ஓம் நமச்சிவாய. ஹரி ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அகிலம் நீ ஆதரி, அன்னை தயாவதி அகிலம் நீ ஆதரி, எக்காலம் உந்தன் பொற்பாதங்கள் நான் பணிந்தோம், எனக்கு நல்வரம் தா தேவி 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 தேவி. ஓம் சிவாய நமக, ஓம் சத்யாய நமக. இன்றைய கலியுகத்திலே வகுப்புவாத கலவரங்கள், மதவாத பிரச்சனைகள், பிரிவினை போராட்டங்கள் தலை தூக்கி நிற்பது புதுமை அல்ல. பழமையே என்பதற்கு எடுத்துக்காட்டாக அன்றைய சுரர் அசுரர் இரு வகுப்பினருக்கிடையே அன்றே நடக்க வழிகாட்டியாக திகழ்ந்த சுரசைன் மாயின் மக்களான சூரபதுமன், தாரகன், சிங்கமுகன் என்ற ஆண்மகளும் அஜமுகி என்ற பெண்மகளும் என் தந்தை சர்வேஸ்வரனை கோரி கடுந்தவம் புரிந்து அமோக வரங்களை பெற்று 1008 அண்டங்களையும் அடக்கி அட்டத்துக்கு பாலர்களையும் அடிமை தொழில் செய்யும் நிலைக்கு ஆளாக்கி வெற்றி கொடி நாட்டி விமலனும் தனக்கு நிகரில்லை என்று தெரிவித்து பற்றற்ற ஞானிகளும் பக்தர்கள் இம்சித்து பாதகத்தின் பிறப்பிடமாக பவனி வந்தார்கள். அன்னவரின் கொடுஞ்செயலை கலைத்திடவே அரணாரின் நெற்றிக்கண் வழியாக அகோரமுகம், வாமதேவம், ஈசானியம், சத்யோஜாதம், தற்புருஷம், அதோமுகம் என்ற ஆறு முகங்களின் ஆதாரமாக ஆறு அக்னி பொருள்களை சிறுவர ஆறு அக்னி பொருளும் கங்கை தாங்கி சென்ற கையிலே உள்ள சரவணம் என்னும் ஞானப்புல் மிகுந்த சரவண பொயிலை விட அங்கே ஆம் கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டு கௌரி முளைப்பால் உண்டு என் தாய் அரவணைப்பால் கிரியாசக்தியை திருப்புறம்பலத்தில் வைத்து மனமுத்து இஷ்டாசக்தி வல்லை முறிவே இத்தனிகையில் கலியுக வரதனாக தங்கினேன். ஏனைய மக்களுக்கும் யாம் தொண்டனே, தொண்டை பிறவி பயன், தொண்டை உள்வினை கோலம், தொண்டை தெய்வத்துள் தெய்வம். அதோ பொதுநல தொண்டர் வருகிறார், அவர் வருகை எதிர்பார்ப்போம்.
தக்கமையும் புதர்கள் சன்னிதானம்.
தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழில்கோலம், அங்கமெல்லாம் மாணிக்க புஷ்பராகம்,
அங்கமெல்லாம் மாணிக்க புஷ்பராகம்,
இங்காவாதினம் சூரியனின் ஒளி வீசும். வணக்கம் முருகா. அன்று பழனி சென்ற குழந்தை, இன்று நான் பாடி வந்த குமரன், தரணிகெல்லாம் போற்றுகின்ற தமிழ் தெய்வமே, உனக்குள் நானா எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் என்று வாழ்த்திட வாழ்வில் சென்ற முருகனே தமிழ், தமிழே முருகன் கிணங்க நான் முகபுத்திர நாரத மகரிஷி. வணக்கம் முருகா.
வருக வருக வருக, இசை மேதையே வருக, இசை பிரமமே வருக, திருலோக சஞ்சாரியே, தங்கள் வருகையில் கழுகாசலமே பெருமையடைகிறது. தாங்கள் நலம் தானே?
சிறப்புற்று உங்களுடைய ஆசீர்வாதத்தில் இருக்கிற முருகா.
நானே உங்களை காண வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். தங்களை நாடி வந்த நம்மை என்னை நானும் இசையால் வரவேற்கின்ற ஒரு ஆவல்.
உண்மை.
வரவேற்கவா வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே,
வீணாகான பிரியரே, அரதர வீணாகான பிரியரே,
பிரியரே. திருலோக சஞ்சாரியே, தேவர் சபகாரியே,
திரிகோண சங்கரியே, தீபம் நிறியொளியே,
திருலோக சஞ்சாரியே, தேவர் சபகாரியே, அங்கதன் மைந்தன் என்னை மதிக்கும் அதியோகிய வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே, பிரியரே. நீரெங்கெல்லாம் சென்றீர் பேராக ஏறு கண்டீர்,
எல்லாம் சென்று கீழே நின்று
நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏறு கண்டில், நிகழ்ந்தும் கணத்தில் எனக்கு விடுப்பு, நிகழ்ந்தும் கணத்தில் எனக்கு முறை வீணாகான பிரியரே, வாரும் தவ வீணாகான பிரியரே, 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 பிரியரே. உலக நலனை கழக வடிவில் உயர்த்தும் உத்தமரே, யாழ் வித்தகரை வாருங்கள். தங்கள் வருகை என்று என் உள்ள மகிழ்ந்து வரவேற்கின்றேன். தங்களது இன்றைய வருகையால் ஏதோ ஒரு மங்களகரமான சங்கதி இருக்கும் என்று மதிக்கிறேன்.
செவ்வரக்கோட்டை என்று சொல்லக்கூடிய பெருமைமிக்க இந்த இடம் எப்படின்னா, என்று போல் நித்திய கருமான ஸ்தானங்களை முடித்துக் கொண்டு மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை தரிசித்து ஆசி பெற்று வரும் வழியில் சிற்றூர் என்னும் இடத்தில் திணைச்சோலையில் ஒரு கனியை கண்டேன். அது மனம் கனியை கண்டேன். கண்டவுடன் தாங்களே அர்ப்பணம் என்று வந்தாலும் தமிழர் என்ற இனம் உண்டு, அவர்களுக்கென்று ஒரு தனி குணம் உண்டு.
எம்மொழியும் கற்பம் வாசிப்பதற்கு, எம்மொழி தமிழ் மொழி கற்பம் சுவாசிப்பதற்கு சொல்ல போல கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முன் தோன்றி வாழ்ந்த மூத்த குடிமக்கள் நம்ம தமிழின மக்கள். உலகளவில் தமிழ்ல ஜெயிச்சிருக்கான். அந்த முறையில தமிழ் பிறப்பிடமான தமிழ் கடவுள் முருகனை நான் பார்க்க வந்தது ஒரு கனியை கண்டு இந்த இடத்துல உங்களுக்கு மகிழ்விக்க வந்திருக்கின்றேன்.
ஏற்கனவே கொண்டு வந்தீங்க ஒரு கனி, இன்று கண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா, அன்று கண்டது கனி பார்த்தது நாரத முனி, அடைய வேண்டியது சுப்பரமணி. அதனால் அன்று கிடைத்தது படைவீடு என்றது தனியாய் கிடைத்தது. அன்று கொண்டு வந்த கனியால் படைவீடு கட்டியது, நீ கண்டு வந்த கனியால் ஒரு படைவீடு கட்ட போகிறது.
ஆமா, ஒன்று வந்த கனியால் பழனி என்ற ஸ்தாபனம் கிடைக்க காரணகர்த்தாவே தாங்கள் தானே.
உண்மை.
இன்று கண்டு வந்த கனியினால் எனக்கு எக்கோலம் என்ற முக்காலம் வந்த தாங்கள் அறிவீர்கள் அல்லவா?
மீண்டும் ஒரு படை வீடு சிறப்பாக கிட்ட போகிறது கனிதான்.
அப்படியா?
ஆமா, இந்த சொல்றேன்.
கனி சிறப்பான கனியா?
மாங்கனிக்கும் மாங்கனிக்கும் தேங்கடலி,
மகனுக்கு தேங்கலி,
மாங்கனிக்கும் தேங்கடலி, வங்கனிக்கு மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே. அக்கனிகள் இக்கணமே,
அக்கடியை கிழவி
அக்கனிகள் இக்கணமே, அக்கனிகள் இக்கணமே, கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வி சண்முகா சரவணப்பவ குகனே முருகா.
மாங்கனிக்கும் தேன்கதிலி வங்கனிக்கும் மேங்கனிக்கும் பூங்கனி. மேல இடிக்கும்னா கீழே
நீங்க தான் போய் பார்க்கணும். இனிக்குதான் நிக்கிறேன். மேலே மா பலா வாழை முக்கணிக்கு மேலான கனி மேல இனிக்கு.
கனினா ஈ நிக்கும்,
ஆமா, ஈ வைக்கிற கனி இல்ல, இனிக்கிற கனி தான்.
வைக்கிற கனி இல்ல. சரி மாப்பிள. சாக்கமல்ல முனையே, சாக்கமல்ல முனையே, சாக்கமல்ல முனையே, சாக்கமல்ல முனையே, கண்டகனி சாக்கமல்ல முனையே. மார்க்கத்தில் கண்ட கனிதான் குற்றம். சாக்கமல்ல முனையே, கண்டகனி சாக்கமல்ல முனையே.
சுவைதரும் தேன்கனிக்கே.
சுவை தரும் தேன்கனியே.
சுவை கொடுப்பேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுதே ஐம்புலன்கள் சுவை தரக்கூடிய கனி.
மெய் வா காது செவி உட்பட மனம் வாக்கு சிறப்பு.
சுவை தரும் கனின்னா நீ
ஆமா ஆமா, ஒளி ஊரு ஓசை ஓப்பை நாட்டம் ஐம்புலன்களுக்கும் சுவை தந்தது.
நீங்க எதுவும் சுவைச்சீங்களா?
நான் சுவைக்க முடியாது. நான் பார்க்க ஐசிக பிரம்மச்சாரி, பார்க்கறதோட சரி போகலாம், செய்யறது கிடையாது.
சுவைக்க முடியாது. ஓ அப்படியா?
எதையுமே
பச்சைகள் கண்டால் நீ நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நீரம் அதை பற்றி,
மறு பச்சைகள் கண்டால் நீ நேரம் அதை பற்றி பச்சித்திராத சொல்வி சொல்வி சொல்வி.
பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் சண்முக பிரியமா. பட்சிகள் கண்டாலே புறப்படும் ஆகையால் பக்கமுடனே செல்வி செல்வி செல்வி.
பட்சிகள் கண்டால், பச்சி கனி என்றாலே பட்சிகளுக்கு இஷ்டமான.
மனம் வாக்கு காயம் என்று சொல்லி மும்மன பச்சைகளுமே இந்த கனி வேணாம் ஒதுக்கி போகுதுன்னா இது தாங்களுக்கு உகந்தது, நம்மளுக்கு சொந்த பிள்ளை விட்டுட்டு போயிடுச்சு.
எனக்கு எட்டுமா?
உங்களுக்கு கிட்ட ஏறி நீ பிடிக்கலாம், பிடிச்சாலும் புளியங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும்.
ஏறி நான் ஏறலாமா?
முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
அந்த முறையில முருங்கைக்காய் முருங்கைக்கறி இளமையில சாப்பிட்டோம்னா வயது முதிர்வு காலத்துல துணைக்கால் கம்பில்லாம தெம்பா போகலாமா. அதுபோல கொட்டுப்பட்டாலும் மோதக கையில கொட்டுப்படணும்.
மோதிர கையில் குத்து போடணும்.
அதுபோல அந்த கனிக்கு உங்களுக்கு பொருத்தம் சரியா இருக்கு.
நான் ஏறினா தாங்குமா?
நீங்க பிடிக்க தரும்.
இல்ல அணத்துமா?
இல்ல இல்ல, நீங்க பிடிச்சாலும் தரும், பிடிக்கவும் தரும். ஆமா ஆமா.
அப்படியா? எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை,
கெட்டாத கொண்டே இருக்கும் கனியை
எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எப்படி பொய்திடலாம் பொய்திடலாம் பொய்திடலாம்.
யுக யுகமாக நாடகமாவதில்
ஜெகம் என்ன
நடிப்பதெல்லாம் விதியோ, உலகில் நடப்பதெல்லாம் சதியோ. எட்டு பிடிக்கு இரு கொம்புகள் இருப்பா, எட்டு பிடிக்கு இரு கொம்புகள் இருப்பதால் ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
மாப்பிள, நீங்க சொல்றத பார்த்தா கனி மாதிரி தெரியலையே.
கனியை பார்க்கல, கண்ணியை பார்த்தேன்.
கன்னி அவள் பெயர்?
ஆதியில அமிர்தவழி சுந்தரவழி என்று பெண்களுக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல, அமிர்தவழியை தேவியான திருப்பரங்குன்றத்துக்கு மனமுடித்தீர்கள்.
ஆமா.
இளையவழி சுந்தரவழியை மறந்துட்டீங்க. அரை மணி நேரம் காலதாமதமா வீட்டுக்கு போனா போசு, எங்க போனா எதுக்கு போனா எவட்ட போனோம்னு வரிஞ்சு கட்டி வாதம் செஞ்சு புருஷனோட சண்டை போடுற பெண்களுக்கு இந்த காலத்துல சுந்தரவள்ளிக்கு பாதியில கொடுத்த வாக்கு மீதி நிக்குது.
ஆஹா,
மீதியில நிக்குது.
இவ்வளவு காலமா போய் பார்க்காம இருந்தா எந்த பொம்பளை அதை பார்த்துட்டு சும்மா இருப்பா?
இவளை நான் என்ன செய்யணும்?
அண்ணவளை திருமணம் முடிச்சு ஊர் மக்களுக்கு எங்களுக்கு சூச்சம் தரணும் முருகா.
இந்த போயிட்டு வரேன்.
இப்படி போக கூடாது. ஏய் யோசிக்க வாரியா?
மச்சினனை பாத்தியாயா? இப்படியே போறாரு. இப்படியே போனா போன உடனே முடிஞ்சிடும். எனக்கெல்லாம் போன உடனே முடிஞ்சுட்டா எனக்குடா போன இருக்கும். இப்படியே போனா நம்ம புருஷன் வந்துட்டாருன்னு உடனே மாலையை மாத்தி வேலையை ஆரம்பிச்சிருவா.
வேற எப்படி மாப்பிள்ளை செல்ல வேண்டும்?
வேலை ஆரம்பிச்சிருவாள்ல, அப்பா மானம் கெட்டு போயிடும்.
ரூப போட்டுருவாங்க.
அதனால இப்படி புருஷன் வந்துட்டான்னு போகாம கொஞ்சம் இழுத்து பிடிச்சதமா செஞ்சாச்சா
இழுத்து இழுத்து புடிச்சு
இப்போ செய்யணும் இன்னும் செய்யணும் செஞ்சுக்கிட்டே இருக்கு திருமணத்தை. அது போல அவன் நான்கு வேதங்களும் காலால் வைக்கப்பட்ட வன்மையால் வைத்து முற்றி விழுந்து திருமணி ஆள மந்திரத்தை மனமென்னும் கற்களை விட்டிருந்து பறவை வெட்டி காவல் செய்கிறான். அஞ்ஞான இருள் இருக்கா கிடைச்ச நேரத்துல கொஞ்சம் மெஞ்ஞானத்தை ஓட்டுனேன்.
மெஞ்ஞானத்தை ஓட்டணும்.
உங்க கிடைச்ச நேரத்துல மானே மானே வாழ வைத்து கொஞ்சம் மெஞ்ஞானத்தை புகுத்தி
சரி மாப்பிள்ள.
அப்படியா லேசா ஓட்டு
திருமணம் முடிச்சு காட்சி தரணும் முருகா.
ஏன்னா அவள் ஒரு வேடுவ பெண் என்பதால் நானும் வேடுவனாக உருமாறி சென்று அவளிடம் விந்தைகள் பல புரிந்து கடிமணம் செய்து தங்கள் திருமண குலத்தில் காட்சி தருகிறேன்.
ஆமா சென்று அப்ப உண்மை முருகா எப்படியாவது
கல்யாணத்துக்கு அவசியம் வருவீங்கல்ல?
கொண்டு வரேன்.
ஓசுக்கு தான் கேட்க போறேன். நான் மூணு கொண்டு வரேன், மூணுக்கு மேல கேட்டுறாதீங்க.
மூணா?
ஆமா மூணு தாங்குமா? ரொம்ப தாங்க.
மூணு.
எந்த மூணை சொல்றீங்க? பூரா மூணுலயே கிடக்கு. நான் சொல்றது உங்களுக்கு ஒரு மாலை, வள்ளிக்கு ஒரு மாலை, என் நாவினால் பாமாலை.
அதுதான் குழம்பு போய்
நான் மூணு கொண்டு வர்றேன். என் மச்சினை என்னையோட கொஞ்சம் பெரிய ஆளு.
ஆமாமா.
நானே மூணு கொடுக்கும்போது ஒரு ஆறா கொடுத்தா முடிஞ்சல.
அப்புறம்
பூமாலை கொண்டு பாமாலை பாடி வரும் தங்களுக்கு என்றென்றும் அழியாத புகழ் மாலை கண்டு.
சரவணா, அதான் சரவண மந்திரத்தை சேர்த்து ஆறா கொடுங்க. இப்போ ஆறு தாங்குது.
கண்டிப்பா மாப்பிள்ள போயிட்டு வரீங்களா?
சரி நான் போயிட்டு வரேன்.
நான் சிறிது நேரம்
சரி சென்று வர.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி,
சின்னஞ்சிறு பேய் போலே சித்தாடை இடை உடுத்தி,
சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதூர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது,
பெண்ணளவில் மகிழை
பேசி முடியாது. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகி கீழாக வேறொன்றும் கிடையாது, பேரழகி கீழாக வேறொன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு பேய் போலே அழகிடை உடுத்தி,
சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் போட்டு பிச்சை பூ சூட்டிடுவாள். பித்தனுக்கு ஈடாக நர்த்தனமும் ஆடிடுவார். பித்தனுக்கு ஈடாக நர்த்தனமும் ஆடிடுவார். சின்னஞ்சிறு பெண்போழி சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருமே சிரிகுட்டை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. காலதாமதம் காரியக்கெடு. உடனே நான் வள்ளியை சந்திக்க வேண்டும். சென்று வருகிறேன்.